ஜாக்கிர் ஹுசேன் சென்னையிலிருந்து கேட்குறாங்க, இப்பொழுது நான் வெளிநாட்டில் வேலை செய்கிறேன். இங்கு வந்து ஒரு வருடம் முடிய போகிறது. நான் இங்கு பயண தொழுகை தொழலாமா? அதனுடைய சட்டத்திட்டங்கள் என்ன? வேலையில் சில நேரம் தொழுகை கிடைக்கவில்லை, தொழுகை நேரம் முடிந்து விடுகிறது. ஆகையால் நான் பயண தொழுகையை தொழலாமா? பயண தொழுகைக்குடைய கால அவகாசம் என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. பயண தொழுகை வந்து பயணிகள் அனுமதிக்கப்பட்ட வழங்கப்பட்ட சலுகைன்னு சொன்னாலும், பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்க, டிராவல் செஞ்சுக்கிட்டு இருக்கிற காலத்துலலாம் பயணி அப்படின்னு பொருள் அல்ல. நாம டிராவல் செஞ்சு ஒரு இடத்துல போய் சேர்ந்துட்டோம், அங்கே கொஞ்ச நாள் இருக்கிறோம், மீண்டும் நம்முடைய ஊருக்கு திரும்பி வருகிற காலம் வரைக்கும் நாம மார்க்கத்தின் அடிப்படையில் பயணி என்ற பட்டியலுக்குள்ளதான் நாம இருக்கிறோம். அதை மார்க்கம் அப்படி அனுமதிக்கிறது. இது எவ்வளவு காலம் இருப்போம், எவ்வளவு காலம் இருந்தால் நம்ம பயண தொழுகை தொழுகலாம்? அதுக்கு நபி அவர்கள் நேரடியாக எந்த கட்டுப்பாடையும் விதிக்கலை. அப்படி விதிச்சதாக எந்த ஆதாரபூர்வமான செய்திகளையும் நம்மளால் பார்க்க முடியல. ஆனால் சிலர் என்ன சொல்றாங்கன்னா, 19 நாட்கள் நாம பயண தொழுகை தொழுகலாம், அதை விட அதிகமானால் தொழக்கூடாது. அதுக்கு பிறகுனா நீங்க சாதாரணமாக பயணத்தினுடைய சலுகைகளை விட்டுட்டு சாதாரணமாக ஒரு ஊர்ல தங்கி இருக்கிறவர் எப்படி தொழுகிறாரோ அப்படி தொழுகணும்னு சொல்றாங்க. இதுக்கு நபிகளாருடைய ஒரு செய்தி ஆதாரமாக காட்டுறாங்க. எப்படி வருது? மக்காவில், மதினாவிலிருந்து மக்காவுக்கு வந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அகாமன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திசாத்த அஷர, 19 நாள் ரசூலுல்லாஹ் அங்கே தங்குனாங்க. அங்கே 19 நாள் ரசூலுல்லாஹ் சுருக்கி தொழுதா, பயண தொழுகை தொழுதாங்க அப்படின்னு வருகிறது. இப்போ இதை வைத்துக்கொண்டு என்ன விளக்கம் அளிக்கப்படுகிறது? அப்புறம் ரசூலுல்லாஹ் 19 நாள் பயண தொழுகை தொழுதுருக்கிறாங்க, 19 நாள் தான் நாமளும் தொழுகலாம். அதுக்கு மேற்பட்ட நாட்கள் இருந்தால் நாம வளமையான தொழுகிற தொழுகையை போல தொழுது கொள்ளணும்னு. ஆனால் இது இப்படித்தான் புரிய வேண்டும் என்று இல்லை. இன்னொரு கரெக்டாக யோசிச்சு பார்த்தா வேறொரு பொருள் இதில் படுது. எப்படி? நபிகளார் தங்குனது 19 நாள், எத்தனை நாள் தங்குனாங்களோ அத்தனை நாளும் ரசூலுல்லாஹ் பயண தொழுகை தான் தொழுது இருக்கிறாங்க. இதை வைத்துக்கொண்டு 19ன்னு சொல்ல முடியாது. 10 நாள் தங்கியிருந்தா 10 நாள், 8 நாள் தங்கியிருந்தா 8 நாள், 20 நாள் தங்கியிருந்தா 20 நாள், ஒரு மாதம் தங்கியிருந்தா ஒரு மாதம். நபிகளார் தங்கினதே 19 நாளுங்கிற பொழுது எத்தனை நாள் தங்கினாங்களோ அத்தனை நாளும் நபிகளார் தொழுது இருக்கிறாங்க என்ற கருத்தையும் இதுல புரிந்து கொள்ள முடிகிறது. அப்படி நாம புரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லி சொன்னா, நீங்க ஓராண்டு காலம் இருந்தாலும் பயண தொழுகையை தொழுகலாம், தவறு கிடையாது. தொழுகத்தான் வேணும்னு சொல்லலையே, தொழுகலாம். இப்ப ஆயிஷா நாயியும் ரசூல்லாவும் உம்ரா பயணம் போய்கிட்டு இருக்கும் பொழுது ரசூல்லா சுருக்கி தொழுதாங்க, ஆயிஷா நாயி நீ முழுமைப்படுத்தி தொழுதாங்க. ரசூல்லா நோன்பை விட்டுட்டாங்க, ஆயிஷா நாயி நோன்பு வச்சாங்க. இப்ப ஆயிஷா நாயி அதை கேட்கறாங்க ரசூல்லா இடத்துல, அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்க என்ன சுருக்கி தொழுகிறீங்க, நான் முழுசா தொழுகிறேனே, நீங்க நோன்பை விட்டுட்டீங்க, நான் நோன்பு வச்சுக்கிட்டு இருக்கிறேனே. ரசூல்லா சொன்னாங்க, அஹ்சந்தி ஆயிஷா, ஆயிஷாவே நீயும் சரியா தான் செஞ்சிருக்கிற, ஒன்றும் தப்புலாம் ஒன்றும் கிடையாது. அப்போ வாய்ப்பு கிடைக்கிற பொழுது அதை பயன்படுத்திக்கங்க. ஏதாவது சூழல்ல பிரச்சனைகளோ சிக்கலோ வரும் என்று சொன்னால் பயண தொழுகையை பயன்படுத்திக்கங்க, ஒன்றும் மார்க்கத்தில் குற்றமாக ஆகாது. அதே நேரத்தில் அது தொடராக வளமையாக செய்து கொண்டு வந்தோம்னு சொல்லி சொன்னால் அதே விஷயத்துக்கு பழக்கமாகி பிறகு 5 வக்து தொழுகை தொழ வேண்டிய சூழல் வரும் பொழுது நாம சிரமத்துக்கு ஆளாயிரும். அதையும் கவனத்தில் கொள்ளுங்க.